அதனால தான் அல்லாஹ் தஆலா இந்த ரமலானை நமக்கு இந்த உம்மத்தினர்களுக்கு பிரத்யேகமா நமக்கு கொடுத்திருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அதனால இன்ஷா அல்லாஹ் துஆவை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த துஆ என்பது எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னா, அத்துஆஉ முஹுல் இபாதா. துஆ என்பது வணக்கங்களின் மூளை. என்ன இபாதத் செஞ்சாலும் அதை முடிச்சிட்டு போகும்பொழுது ரப்பனா தகப்பல் மின்னா, அவ்வளவுதான். ரப்பே, இந்த அமலை நீ ஏத்துக்கோ, இந்த சதகாவை ஏத்துக்கோ, இந்த திலாவத்தை ஏத்துக்கோ, இந்த தொழுகையை ஏத்துக்கோ, இந்த நல்ல ஒரு அமலை நீ ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலா முழுமையாக நம்மளுடைய பிரார்த்தனையை கபூல் செய்து கொள்கிறான். பிரார்த்தனை இறைவனுடைய பேசக்கூடிய ஒரு அற்புதமான உரையாடல். சுப்ஹானல்லாஹ். எத்தனையோ மனிதர்கள்ட்ட பிடிச்சவங்கள்ட்ட பிடிக்காதவங்கள்ட்ட நம்மளுடைய தேவைகளை, நம்மளுடைய குறைகளை, நம்மளுடைய கவலைகளை, நம்மளுடைய கஷ்டங்களை எவ்வளவோ முறையிடுறோம் இல்லையா மனிதர்களிடத்துல. அந்த முறையீட்டலை அல்லாஹ்விடத்துல முறையிட பழகணும் இன்ஷா அல்லாஹ். எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் கையேந்தும் பொழுது அவர்களுடைய கரம் பரக்கத்தான கரம். ஒவ்வொரு முறையும் இந்த உம்மத்தினர்களுக்கு கையேந்தி கையேந்தும் பொழுதெல்லாம் அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டுதான் இருக்குமோ. சுப்ஹானல்லாஹ். அப்படியான உம்மத்தை, அப்படியான தலைவரை பெற்ற இந்த உம்மத் அல்லாஹ்விடத்துல கையேந்துவது சாதாரணமா ஏதோ ஒரு கடமைக்கோ இல்ல ஏதாவது ஒரு ஐந்து நிமிடமோ அப்படிலாம் இருக்கவே கூடாது. பிடித்த மனிதர்களிடத்தில் எப்படி மணிக்கணக்குல பேசுறோமோ, டைம் போகிறது தெரியாம பேசிக் கொண்டிருக்கிறோமோ, அதே போல் அல்லாஹ்விடத்துல ஒன்றி அவனிடத்தில் நம்மளுடைய கல்வை ஒப்படைத்து நம்மளுடைய தேவைகளை நாங்கள் பலகீனமானவர்கள் என்பதை உணர்ந்து அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். அது இந்த ரமலானுடைய மாதம் அழகிய மாதம். இந்த ரமலான் அதிகமா பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப இன்னொன்னு என்னன்னா, இந்த பிரார்த்தனை, இந்த துஆ, நம்ம நிறைய வேண்டுதல் அல்லாஹ் வச்சு அல்லாஹ்விடத்துல வச்சுட்டு தான் இருப்போம். அந்த வேண்டுதல் எல்லாமே அல்லாஹ் கபூலாக்கிக்கிருவானா அப்படின்னு சொன்னா, அது நம்ம அடிக்கடி நம்ம சொல்லுவோம் இல்லையா, துஆ என்பது சில விஷயங்களை எடுத்துக்கிருவான், சில விஷயம் அதற்கு பகரமா நன்மையா கொடுத்துருவான், சில துஆக்களுக்கு பகரமா மறுமையில என்ன செய்வான் அல்லாஹ் நமக்கு நன்மையாக அதை ஈட்டி கொடுத்துருவான். சுப்ஹானல்லாஹ். அப்ப நாம் ஏந்தக்கூடிய கரத்தை வெறும் கரங்களாக ஒரு நாள் கூட அவன் அனுப்புவதற்கு வெட்கப்படக்கூடிய ரஹ்மானை நாம் பெற்றிருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ். அதை உணர்ந்து அல்லாஹ்விடத்துல அதிகமாக கையேந்தி துஆ செய்யக்கூடியவங்களா இருக்கணும். ஆனா துஆவுக்குன்னு ஒரு கலை இருக்குதுமா. அந்த கலையை மட்டும் நம்ம கற்றுக்கிட்டோம்னு நினைச்சுக்கோங்களேன், முஜீபு தாவா, அதாவது